இங்க ஒரு ராஜகுமாரன் உலகத்திலேயே அழகான பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு தேடிட்டு இருக்காரு. ராஜ்குமாரனை தான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப ஆசைப்படுறா. ஆனா எல்லாவோட தங்கச்சி அவளை விட ரொம்ப அழகா இருக்கா. இதனாலேயே எல்லா அந்த ஊர்லயே பெரிய பிளாஸ்டிக் சர்ஜன் கிட்ட போறா. எல்லாவோட மூக்க மெஷர் பண்ண பிளாஸ்டிக் சர்ஜன் மூக்கு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கிளிப்பு போட்டு விட்டுறாரு. எல்லாவை பார்த்த ராஜ்குமாரன் யார் இந்த குண்டு பொண்ணு அப்படின்னு கேட்டுறாரு. எல்லாம் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறா. டேப் வார்மோட முட்டை எடுத்து முழுங்கிடுறா. அது வயித்துல இருக்க ஃபேட் எல்லாம் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாவோட மூக்குல போட்டிருந்த கிளிப் எடுத்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் விடவே இப்ப எல்லாம் கொஞ்சம் ஒல்லியான மாதிரி இருக்கா. பட் ஸ்டில் பாக்குறதுக்கு அவளோட தங்கச்சியை விட அழகா இல்ல. அதனால தங்கச்சியோட ட்ரெஸ் எடுத்து கிழிச்சிட்றா. ராஜ்குமார் பொண்ணை செலக்ட் பண்ற அந்த நாள் வருது. எல்லாரும் ரொம்பவே அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போறா. எல்லாவை பார்த்து எல்லாருமே அவளோட அழகுல மயங்கிடுறாங்க. ராஜ்குமாரனும் எல்லாவ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவெடுத்துடுறாரு. அங்க சாதாரணமான ஒரு ட்ரெஸ் போட்டு ஃபேஸ் கவர் பண்ணிட்டு ஒரு பொண்ணு வரா. ராஜ்குமாரனுக்கு அந்த பொண்ணை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருது. எல்லாவோட தங்கச்சி தான் அந்த பொண்ணு. எல்லா பார்த்தோன்னே தங்கச்சி அங்கிருந்து ஓடி போயிடுறா. தங்கச்சி பின்னாடியே ஓடின அந்த ராஜ்குமாரன் அவளோட அந்த ஷூ எடுத்துட்டு வந்து இந்த ஷூ யாருக்கு பத்ததோ அவதான் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிடுறான். வீட்டுக்கு போய் தங்கச்சி கிட்ட இருந்து இன்னொரு ஷூவை புடுங்கின எல்லா ஷூ தனக்கு பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு காலை வெட்டிடுறா. வலி தாங்க முடியாம துடிச்சிட்டு இருக்கிறத பார்த்த எல்லாவோட அம்மா தன்னோட பொண்ணு ராஜ்குமாரனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாவோட இன்னொரு ஒரு காலையும் வெட்டிடுறா.